ஒற்றை தமிழ் இரண்டாக அகம் புறம் என பிரிந்து மூன்று எழுத்துக்கள் படைத்து நான்கு திசைகளிலும் தனது புகழை பரப்பி ஐந்திணைகளை கவர்ந்து ஆறுகளுக்கும் தனது பெயரை வைத்து ஏழு இசைகளை கடந்து எட்டு தொகை முதலான நூல்களையும் படைத்து நவரத்தினங்களை தாண்டி பத்து பாட்டு முதலான நூல்களை 100க்கும் மேற்பட்ட கவிஞர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட கவிகளை எழுதி எழுதி வளர்த்த என் தாய் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம், அவையோர்க்கு மறுவணக்கம். இதோ என் உரை துவக்கம். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கீழடி தமிழர்களின் வாழ்வும் சமூகமும். கீழடி எங்கு இருக்கிறது? இந்த கீழடி ஏன் கீழடி இத்துணை சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு இடமாக உலகத் தமிழர்கள் அனைவராலும் பாராட்டப்படுகிறது என்றால் காரணம் உண்டு. இப்பொழுது இந்த கீழடியானது நம்முடைய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் கிட்டத்தட்ட 110 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஓர் இடமாகத்தான் கீழடி இருக்கிறது. இந்த 110 ஏக்கர் பரப்பளவில் வெறும் 10%, அதாவது 11 ஏக்கர் பரப்பளவு மட்டுமே தற்பொழுது வரைக்கும் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. அந்த 10% அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் தமிழின் பெருமையை எங்கோ எடுத்துச் செல்கிறது என்றுதான் கூறலாம். அதிக அளவில் பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அந்த பானை ஓடுகளில் தமிழ் எழுத்துக்கள் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளன. நாம் அன்றைய புலவர்கள், கவிஞர்கள் அனைவரும் கல்வெட்டுக்களிலும் எழுத்துக்களிலும் தான் தங்களுடைய புலமைகளை பறைசாற்றுவார்கள். அதிலிருந்து நமக்கு தெரிவது புலமைகளும் கவிஞர்களும் அதிக அளவில் இருந்தார்கள் என்று. ஆனால் சாதாரண பானை ஓடுகளில் கூட தமிழெழுத்துக்கள் அதிகம் இருப்பதை நாம் காண்கின்ற பொழுது அன்றைய சாதாரண மக்கள் கூட எத்துணை தமிழ் புலமை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நம்மால் அழகாக அறிய முடியும். பொதுவாக சங்ககாலம் என்று நாம் எவற்றை கூறுவோம்? கிபி 3ஆம் நூற்றாண்டைத்தான் சங்ககாலம் என்று கூறுவோம். ஆனால் கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கின்ற பொருட்கள் நம்முடைய சங்ககாலத்தையே இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கித்தான் எடுத்துச் செல்கின்றது. அங்கு கிடைத்த அகழ்வாராய்ச்சியின் பொருட்கள் கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 6ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கலாம் எனும் அகழ்வாராய்ச்சி முடிவுகள் நமக்கு வெளிவந்திருக்கின்றன. அமர்நாத் ராமகிருஷ்ணன் யார் இவர்? நம்முடைய மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன். இவர் மத்திய தொல்லியல் பரப்பாய்வு துறையின் தலைவராக பணியாற்றினார். தமிழின் புகழை உலகெங்கும் அறியச் செய்ய வேண்டும், தமிழிலும் தமிழகத்திலும் நிச்சயம் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட வேண்டும் எனும் எண்ணம் முதலில் அவருக்குத்தான் தோன்றியது. முந்தைய காலகட்டத்தில் நம்முடைய இந்தியாவில் மொத்தம் வெறும் 6 அகழ்வாராய்ச்சி கூடங்கள் மட்டுமே இருந்தன. அதுவும் நம் தென்னிந்தியாவில் பார்த்தோமேயானால் வெறும் ஒன்றே ஒன்று, அதுவும் நம் மாநிலத்தில் அல்ல, கர்நாடகா மாநிலத்தின் பெங்களூருவில் அமைந்துள்ளது. ஏன் தமிழகத்தில் அகழ்வாராய்ச்சி நடத்தப்படக்கூடாது? கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் எனும் சிந்தனை முதன் முதலில் அவருக்கே தோன்றி தமிழகத்தில் சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் அவர் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டார். அதில் நம் மதுரை மண்ணில் கீழடி என்னும் இடத்தில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்ட பொழுது அவருக்கு கிடைத்த பொருட்கள் 1300க்கும் அதிகமான பொருட்கள் அவருக்கு கிடைத்தன. இவை உலக நாடுகள் அனைத்தையும் நம்முடைய தமிழகத்தை, மதுரை மண்ணை திரும்பி பார்க்க வைத்தது என்றால் அது அவருடைய அகழ்வாராய்ச்சியால் மட்டும்தான். தமிழகத்தில் அகழ்வாராய்ச்சி தளம் என்பது கிடையாது. இந்த பொருட்களை எல்லாம் எங்கு வைப்பது என்பதற்கு இடமில்லை. அதனால் இந்த பொருட்கள் அனைத்தும் கர்நாடகா மாநிலத்தின் அகழ்வாராய்ச்சி தளத்தில் சென்று வெறும் அறையில் பூட்டி வைக்கப்பட்டன. தமிழகத்தின் பெருமையும் புகழும் வெறும் ஒரு அறையில் பூட்டி வைக்கப்படுவதா? தமிழகத்திலும் கட்டாயம் அகழ்வாராய்ச்சி கூடம் கொண்டு வரப்பட வேண்டும் எனும் சிந்தனை முதலில் அவருக்கு அன்று எழுந்தால்தான் இன்றைய தற்போதைய நம் கீழடியில் அகழ்வாராய்ச்சி கூடமானது இன்று நிகழ்த்தப்பட்டுள்ளது. பழைய நாகரிகம் என்று நாம் எதை கூறுவோம்? ஐரோப்பாவின் ரோம் நாகரிகத்தை தான் மிகவும் பழமையான நாகரிகம் என்று கூறுவோம். அப்பேற்பட்ட அந்த ஐரோப்பாவின் ரோமானிய நாணயங்கள் கீழடியில் அதிக அளவில் காணப்படுகின்றன. இதன் மூலம் வணிகமானது கீழடியில் எவ்வளவு சிறப்போடு திகழ்ந்தது என்பதை நாம் காணலாம். வெறும் 110 ஏக்கர் பரப்பளவில் 10% அளவிற்கு மட்டுமே அகழ்வாராய்ச்சி நடந்திருந்த போதிலும் இத்துணை துணை சிறப்பம்சங்களை கீழடி கொண்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியுமே. ஆனால் அந்த 110 ஏக்கர் பரப்பளவும் மொத்தமும் அரசாங்கத்தால் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டால் தமிழின் புகழும் பெருமையும் இந்த உலகையே தொட்டுவிடும் என்பதற்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.